வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது தாராவியை பற்றி. தாராவி அப்படிங்கிற வார்த்தை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தெரியும். மும்பையிலே அதிகமாக தமிழர்கள் வாழ்ந்த பகுதி, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி. முன்னளவுக்கு இப்போ தமிழர்கள் தாராவியில இருக்கிறாங்களா அப்படின்னா அது இல்லை என்றாலும் கூட அதனுடைய எச்சம் தமிழர்கள் அங்க பெருவாரியான அளவுல வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கான எச்சம் அங்கு இன்றும் இருக்கத்தான் செய்து இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த தாராவிக்கு முதன் முதலாக தமிழர்கள் எப்போ வந்தாங்க, யார் வந்தாங்க? தமிழர்கள்ல நிறைய இனக்குழுக்களா இன்னைக்கு தமிழர்கள் இருக்கிறாங்க. தமிழர்கள் எல்லாரும் ஒரே இனம் தான் அப்படின்னாலும் கூட, ஒரே ஒரு தாய் மக்கள் அப்படின்னாலும் கூட இன்று பல பல இனக்குழுவாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அந்த இனக்குழுவாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழர்களிடத்திலே யார் முன்னதாக இங்கு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நாம இப்போ கொஞ்சம் பார்ப்போம். அதாவது இந்த இந்திய பெருநாட்டை வெள்ளைக்காரன் பிடிச்சி ஆண்டுகிட்டு இருந்தது எல்லாருக்குமே தெரியும். வெள்ளைக்காரன் ஆண்டுகிட்டு இருக்கிற காலகட்டங்கள்ல அவங்க எப்படி இந்த நாட்டை பிடிச்சாங்க? இங்குள்ள மக்களை அடித்து அவர்களோட போர் செஞ்சு அவர்களை தோற்கடித்து தான் இந்த நாட்டை அவங்க பிடிச்சாங்க. அப்ப இங்க உள்ள மக்கள் எல்லாருமே எதிரிகள் தான் அவர்களுக்கு. ஏன்னா எல்லாரும் அந்த மனசுல அந்த காயத்தோட தான் எல்லா சமூகங்களும் இருந்தாங்க. ஆனா அப்ப அந்த காலகட்டங்கள்ல வெள்ளைக்காரர்கள் எல்லாத்தையும் தன்னோட கூட வச்சுக்கிட்டாங்களா அப்படின்னாக்கா இல்லை. உலகத்துல எல்லா இடங்கள்லயுமே இது நடக்கும். நாடு பிடிக்க போறவங்க வந்து எப்போதுமே தன்னுடைய உதவியாளர்கள், தனக்கானவர்கள் அத்தனை பேரும் தன்னவர்களாகவே கூட்டி செல்வார்கள். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை பயன்படுத்த முடியாது. எந்த நாட்டை பிடிக்க போறாங்களோ, எந்த நாட்டுக்குள்ள போய் இவங்க வாழ போறாங்களோ, இவங்களுடைய எல்லா உதவியாளர்கள், இவங்களுடைய எல்லா நிலைகள்லையும், இவங்களுக்கு தேவையான அனைத்து நிலைகள்லையும் இவர்கள் சார்ந்த மக்களையே வைத்துக் கொள்வார்கள். வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள பறையர்களை வேலைக்கு வைத்துக் கொண்டான். பறையர்களை தங்களுடைய குடியிருப்புகளில் தன்னுடைய குடும்பத்தோடு இணைத்து வேலைக்கு வைத்துக் கொண்டான். எப்படி வச்சுக்கிட்டான்? எப்படி அவர்களுக்கு அந்த நம்பிக்கை வந்தது அப்படின்னாக்க, பறையர்கள் அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு இனத்தினுடைய மாபெரும் ஒரு எச்சம்.
அறம் சார்ந்தவர்கள், தவறி கூட தவறு செய்ய மாட்டான் அப்படிங்கிற ஒரு நிலை இவர்களிடம் இருப்பதை கண்டு ஒரு மேன்மையான கலாச்சாரம், கல்வி அறிவு, ஒரு ஒழுக்கம் எல்லாமே இவர்கள்ட்ட இருந்த ஒரே காரணத்தினால தான் அடிமைப்படுத்தின இனம், தனக்கு எதிரியான ஒரு இனத்துல உள்ளவர்களே தன் வீட்டில் வேலைக்கு வைத்துக் கொண்டான். அவர்கள்தான் பறையர்கள். தாராவில வந்து இன்றைக்கு தமிழ் சமூகத்துல பல சமூகங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல வந்து எல்லாத்தோட முன்னாடி தாராவிக்கு வந்தது யாரு அப்படின்னாக்கா பறையர்கள். தாராவியில வந்து கிட்டத்தட்ட 125 130 வருடங்களுக்கு முன்னதாகவே இவர்கள் தாராவிக்கு வந்து குடியேறி வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதற்கான ஆதாரம் எல்லாமே இருக்கு. அது வந்து பிரிட்டிஷ் இந்தியா, அவங்க வந்த காலம் வந்து பிரிட்டிஷ் இந்தியா, இது சுதந்திர இந்தியா கிடையாது. பிரிட்டிஷ் இந்தியாவில மும்பையில வந்து தாராவில வந்து இவங்க குடியேறி இருக்கிறாங்க. அந்த தாராவி அப்படிங்கிறது வந்து இங்க உள்ள மீன்பிடி தொழிலை செய்யக்கூடிய கோலி என்கின்ற ஒரு மரபில் வாழக்கூடிய ஒரு மக்கள். இந்த கோலி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டிலையும் கோலியர் அப்படிங்கிற என்னுடைய பெயர் வந்து என்னுடைய குடிப்பெயர் வந்து கோலியர். கோலியர் என்பது பறையரில் ஒரு அங்கம். இந்த கோலியர்கள் தான் வந்து பறையர்கள் தான் வந்து பிரதான பெயர், முதன்மையான பெயர். பறையர்கள்ல கோலியர் என்கின்ற குடி, பஞ்சம குடி. இந்த குடியினர் தான் கடல்ல போயிட்டு மீன் பிடிக்கவும் போனாங்க. அதனாலதான் கடல்ல மீன் பிடிக்கிறவங்கள மீன் பறையன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லை மாவட்டத்துல எல்லாம் வந்து எல்லார்ட்டையும் போய் பழைய ஆளுங்கள்ட்ட கேட்டீங்கன்னா கடல்ல மீன் பிடிக்கிறது யார் அப்படின்னா மீன் பறையன் அப்படிம்பாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா பறையன் அப்படிங்கிறது இனம், கோலியர் அப்படிங்கிறது வந்து அதற்கு அடுத்த பரிணாமம் குடி, குடிப்பரிணாமம். அப்ப அந்த பரிணாமத்தை தான் வந்து கோலியர்ம்பாங்க. இந்த கோலியர்கள் வந்து மீன் பிடிக்கவும் போனாங்க. மீன் பிடிக்க போனாங்க அப்படிங்கிறதற்கான ஆதாரம் மும்பை பகுதிகளில், கடலோர பகுதிகளில் மீன் பிடிக்கிற அவ்வளவு வரையும் கோலியர் தான் சொல்லுவாங்க, கோலின்னு தான் சொல்லுவாங்க. கோலியர்னு சொல்ல மாட்டாங்க, கோலின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கோலிங்கிறது யாரு அப்படின்னாக்கா பறையர்ல ஒரு பிரிவு, பறையர் என்கின்ற ஒரு ஆதி இனத்தினுடைய கிளை.
அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இங்க கொண்டு வந்து சேர்த்தது யாரு இவங்களை அப்படின்னாக்கா வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் தனக்காக வந்து தனக்கு சேவகம் செய்வதற்காக வேண்டி நிறைய பறையர் மக்களை வந்து தன்னோட இணைத்து வைத்துக் கொண்டான். அவங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து டிரான்ஸ்பர் ஆகி போறாங்களோ அங்கெல்லாம் இவங்களை கூட்டிட்டு போயிருவாங்க. இப்ப எனது உறவினர்கள், நான் கோலியர், நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த கோலியர் பரம்பரையில் வந்தவன் பறையர். என்னுடைய குடும்பத்தார்கள் பறையர்கள், கோலியர்கள், வள்ளுவர்கள் எல்லாருமே வந்து அதிகமா வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்த்திருக்கிறாங்க. அதற்கான அவங்களுடைய சந்ததிகள் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஊர்லயும் திருநெல்வேலியில இருக்கிறாங்க, இங்க மும்பையில இருக்கிறாங்க, கொழும்புல இருக்கிறாங்க, உலகத்துல பல நாடுகள்ல அங்கிருந்து குடியேறி இருக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள் இங்க மும்பையில பெரும்பாலும் அந்த வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்க்கறதுக்காக வேண்டி இங்க வந்த பறையர் மக்கள், கோலியர், வள்ளுவர், சாம்பவர், இந்த மாதிரி பறையர்னுடைய பல்வேறுபட்ட குடிகள், இவர்களை எல்லாம் அவன் வெள்ளைக்காரன் தெளிச்சு எடுத்தான். இந்த குடி மட்டும் நமக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா இவங்க நம்பிக்கையோட இருந்தாங்க. உலகம் பூரா கொண்டு போயிருக்கான் எல்லா இடத்துக்கும். இப்ப எனது உறவினர்கள்லாம் கிட்டத்தட்ட 2-3 தலைமுறைகளாகவே வந்து அமெரிக்கா, லண்டன், கனடா, இந்த மாதிரி இத்தாலி, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல போயிட்டு வெள்ளைக்காரன் கூட வேலை பார்த்து வயசான காலத்துல அங்கிருந்து திரும்பி வந்தவங்க எல்லாம் நிறைய, இங்க வந்து மரணித்தவர்கள் நிறைய பேரு. சிலர் குடும்பங்களோட வெளிநாடுகள்ல செட்டில் ஆயிட்டவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் நமது வரலாறு. இப்போ இந்த வெள்ளைக்காரங்க தான் வந்து இந்த பறையர்களை இங்க மும்பைக்கு கூப்பிட்டு வராங்க. டிரான்ஸ்பர் ஆகுற வெள்ளைக்காரங்க சிலர் வந்து இலங்கைக்கு கொழும்புக்கு டிரான்ஸ்பர் ஆகுவாங்க, சிலர் வந்து மலேசியாவுக்கு டிரான்ஸ்பர் ஆகுவாங்க. இந்த பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க நாடுகள் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ அங்கங்கெல்லாம் அவங்க டிரான்ஸ்பர் ஆகுவாங்க. எல்லா இடத்துக்கும் இந்த பறையர்களை கூட்டிட்டு போவாங்க, நம்பிக்கையோட கூட்டிட்டு போவாங்க எல்லா நாடுகளுக்கும். ஏன்னா இவங்க மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை, இவர்களும் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்திருக்கிறார்கள். எனது தாத்தாவும் வெள்ளைக்காரன்ட்ட குக்கா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய அப்பாவும் வெள்ளைக்காரன்ட்ட குக்கா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 வருட வரலாறு எங்கிட்டே இருக்கு. 100 வருடத்திற்கும் மேலான வரலாறு என் குடும்பத்துல இருக்கு. இது மாதிரி என்னுடைய உறவினர்களுடைய குடும்பத்துல எக்கச்சக்கமா இந்த வரலாறு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வெள்ளைக்காரனால அழைத்து வரப்பட்ட இந்த மும்பைக்கு அழைத்து வரப்பட்ட இந்த பறையர்கள் தங்களுடைய உறவினர்களை இங்கு அழைத்து வந்தார்கள்.
வேலை வாய்ப்பை தேடி கொடுத்தார்கள். தாராவில வந்து ஒரு அப்ப அந்த காலத்துல இயற்கையா அவங்களே வந்து எங்கனாலும் டென்ட் அமைச்சுக்குவாங்க, குடியிருப்பாங்க. எவ்வளவு கடினமான இடத்துலயும் போயிட்டு குடியிருக்கக்கூடிய வலிமை இந்த பறையர்கள்ட்ட இருந்தது. எங்கனாலும் சர்வே பண்ணுவாங்க. அப்போ அந்த ஒரு சாதாரணமான இருக்கக்கூடிய இடத்தை மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு அந்த இடத்தை பயன்படுத்தி அங்க இவர்கள் வாழ்விடங்களை அமைத்து கொண்டு அங்கிருந்து தொழில் பண்றதுக்கு இந்த நகர் முழுக்க முழுக்க எல்லா இடங்கள்லையும் தொழில் தேடி வேலை வாய்ப்பு பெற்றுக்கொண்டு அந்த இடத்துல வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல தாராவில வாழ ஆரம்பிச்சாங்க. முதன் முதலாக இங்க தாராவிக்கு வந்த தமிழன் யார் அப்படின்னா அவன் பறையன், பறையர்கள், பறையர் குடிமக்கள், பறையர் குடிக்கிளைகள். அதை யாராலையும் மறுக்க முடியாது. இன்றைக்கு தாராவில கணேசன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி திராவிட மகாஜன சங்கம்னு இங்க தோற்றுவித்து அந்த பிரிட்டிஷ் இந்தியா இருக்கும் போதே இங்க தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மகாஜன சபை, ஆதி திராவிடர் மகாஜன சபை. அது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்களால இவர்களால் உருவாக்கப்பட்ட ஆதிதிராவிடர் என்னும் அடையாளத்தை அடிப்படையாக கொண்டு இங்க கிட்டத்தட்ட 100, 110 வருடங்கள் அதற்கும் மேலாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அளவு முன்னதாகவே இவர்கள் ஆதி திராவிட மகாஜன சபை சங்கம் என்று இவர்கள் ஆதி திராவிடர் மகாஜன சங்கம் என்று அமைத்து அது இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தாராவில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த அமைப்பு. இங்க எல்லா சாதிக்கும் சங்கம் இருக்கு, எல்லா சமூகத்திற்கும் சங்கம் இருக்கு என்றாலும் கூட இந்த ஆதி திராவிடர் மகாஜன சங்கம் அப்படிங்கிறது வந்து மிக பழமையானது.